வாழை படம், அந்த படத்துக்கு போயிருந்தேன். மாரி செல்வராஜோட படம். படம் பார்த்துருந்தேன். எனக்கு படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்து. என்னோடய வாய்ஸ் டோன் அந்த மாடுலேஷன்லேயே தெரிஞ்சிருக்கும் படம் வந்து என்ன மாதிரியான படம், எந்தளவுக்கு இம்பேக்ட்ஃபுல். படம் பார்த்துட்டு பாலா சார் இன்னும் சில செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து அழுதுகிட்டே வந்து மாரி அவரை கட்டுப்பிடிச்சதாக வந்து நம்ம வீடியோஸில் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு மூவி. நான் படம் ஃபுல்லாக வந்து நோட் பண்ணி வச்சுருந்தேன், இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சீன்ஸ் எல்லாம். ஸோ அது எல்லாத்தையும் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிகிட்டே வச்சுட்டு இருக்கும்போது கிளைமேக்ஸ் கிட்ட வரும்போது அந்த கிளைமேக்ஸை பார்த்துட்டு எனக்கு வந்து அதுலேருந்து மீண்டே வர முடியல. நான் இந்த சீன்லாம் பற்றி எப்படி பேசுறதுன்னு தெரில. எனக்கு அந்த கிளைமேக்ஸ் பற்றி பேச வேண்டிய விஷயங்களே அவ்வளோ இருக்குது. ரொம்ப ரொம்ப இறுக்கமான ஒரு படம். மாரி ஒரு இப்படி ஒரு படம் பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்கல. காமெடி சொன்ன மாதிரி ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகிருந்துச்சு. ஒரு மிக்ஸ்டு எமோஷன்ஸ் தான் வந்து இந்த மூவி எனக்கு. ஸோ கிளைமேக்ஸில் அவ்வளோ இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்த மூவி தான். ஸ்டார்டிங் வந்து நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஹியூமர்ஸ் வந்து அப்படி ஒர்க்காக இருந்துச்சு மூவிஸில். சின்ன பசங்க ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. கதையை முழுக்கவே அவங்க தான் ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. திவ்யா அவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. கலையரசன் அவர் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார். மூவி ரொம்ப ஒரு சின்ன சர்க்கிள்குள்ளே நடக்கிற ஸ்டோரி தான். பட் அதில் வந்து அந்த சர்க்கிள்குள்ளே நடந்த விஷயம், அந்த ஸ்டோரி எல்லாமே அவ்வளோ இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. மாதிரி இது மாரி செல்வராஜ் படம், இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒதுக்காமல் இது ஒரு மூவியாகவே வந்து எல்லாருமே வந்து கன்ஃபார்ம் பார்க்க வேண்டிய மூவி. ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஒரு சில மூவிஸில் வந்து நான் வந்து இந்த டைட்டில் சாங்ஸ் போடும்போதும் கொஞ்சம் நேரம் உட்காருவேன், உட்கார்ந்துட்டு வருவேன். இந்த படத்தில் வந்து படம் முடிஞ்சு அந்த சாங்கோட டைட்டில் ஓடிட்டுருக்கு, எல்லாருமே வந்து உட்காந்துட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே வந்து உட்காந்து ஸ்க்ரீன் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த இம்பேக்ட்லேருந்து வெளியே வர முடியல. என்ன அப்படி அழுவ வச்சிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி உள்ளே போனவன் தான் நான். பட் ஆனால் எனக்குமே வந்து படம் முடியும் போது கண் கலங்கிருச்சு. ஏன்றது உங்களுக்கு தெரியணுன்னா படத்தை போய் பாருங்கள். யார்கிட்டையும் எந்த ஒரு இதுவும் கேட்காம படத்தை போய் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா ஸ்பாய்லர் கேட்டால் இந்த படத்தை பார்க்குறது வந்து எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு இதுவாக இருக்குமான்னு தெரில. ஸோ ஸ்பாய்லர் எதுவும் கேட்காம இந்த படத்தை போய் பாருங்கள். படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வருஷத்தில் எனக்கு மகாராஜாக்கு அப்புறம் ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட் மூவியாக வந்து கன்ஃபார்ம் வாழை வந்து நிற்கும். மலையாளம் சினிமாஸை எவ்வளோ தூக்கி கொண்டாடுறோம். அப்படி இருக்கும்போது 2024ஓட செகண்ட் ஹாஃப் வந்து தமிழ் சினிமா வந்து ரொம்ப ஒரு நெக்ஸ்ட் லெவல் பீக்குக்கு மூவ் ஆன் ஆகிட்டுருக்கு. ஸோ அதையும் ரெகக்னைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். மகாராஜாவாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ஒரு சில படங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அதை வந்து இது வந்து ஒரு சிலருக்கு எடுத்த படம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஸ்டாப் பண்ணிடாமல் இந்த மூவி வந்து எல்லாருக்காகவுமே எடுத்த படம் என்னை கேட்டால். ஸோ எல்லாருமே போய் தேட்டரில் போய் பாருங்கள். எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு மூவி. நான் ரொம்ப பெயின் ஓரியன்டாக மூவிஸ் பார்ப்பேன். ஒரு சில பேர் ரொம்ப லைட் ஹார்ட்டடாக ஃபீல் குட் மூவிஸ் பார்ப்பாங்க, ஒரு சில பேர் ஆக்ஷன், ஒரு சில பேர் ஹாரர் அப்படி போவாங்கள்ல. எனக்கு இந்த மாதிரி பெயின் ரிலேட்டடாக சைக்காலஜிக்கலாக இது சைக்காலஜிக்கல் சொல்ல முடியாது, பட் இது ரொம்ப தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் வந்து நமக்கு கொடுத்துச்சு இந்த படம். ஸோ இந்த படத்தை வந்து எல்லாருமே கண்டிப்பாக தேட்டர் போய் பாருங்கள். எனக்கு வந்து இதை வந்து ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு வந்து எனக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது. ஸோ எனக்கு வந்து ஒரு ஆடியன்ஸாக நான் அந்த படத்துக்கு வந்து போய் அந்த ஒரு 2 hours 15 minutes நினைக்கிறேன் நான் உட்காந்து தேட்டரில் பார்த்துட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இதோ நீங்கள் ரிவ்யூனே எடுத்துக்கிட்டாலும் அது ரிவ்யூ எடுத்துக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு படம். கன்ஃபார்ம் தேட்டர் வாட்சபிள், எல்லாருமே தேட்டர் போய் பாருங்கள். அவ்வளோதான்.